Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Rama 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 Ram Sri Rama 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 Ram Rama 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 Ram Sri Rama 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 Ram. வில்லெடுத்த ராமன் எங்கள் ராமனே, அந்த ராமனுக்கு தூதன் ஆஞ்சநேயனே. வில்லெடுத்த ராமன் எங்கள் ராமனே, அந்த ராமனுக்கு தூதன் ஆஞ்சநேயனே. சீதையுள்ளம் கொண்ட எங்கள் ராமனே, அந்த சீதை தன்னை மீட்ட ஆஞ்சநேயனே. சீதையுள்ளம் கொண்ட எங்கள் ராமனே, அந்த சீதை தன்னை மீட்ட ஆஞ்சநேயனே. ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம். காடு சென்ற ராமன் எங்கள் ராமனே, அந்த காடு மேடும் தாண்டும் ஆஞ்சநேயனே. காடு சென்ற ராமன் எங்கள் ராமனே, அந்த காடு மேடும் தாண்டும் ஆஞ்சநேயனே. தீ குளிக்க சொன்னதெங்கள் ராமனே, அந்த தீயை கூட ஆளும் ஆஞ்சநேயனே. தீ குளிக்க சொன்ன எங்கள் ராமனே, அந்த தீயை கூட ஆளும் ஆஞ்சநேயனே. ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம். நீலவர்ண ராமன் எங்கள் ராமனே, அந்த நீல கடலை ஆளும் ஆஞ்சநேயனே. நீலவர்ண ராமன் எங்கள் ராமனே, அந்த நீல கடலை ஆளும் ஆஞ்சநேயனே. ஆள வந்த ராமன் எங்கள் ராமனே, நம்மை ஆளுகின்ற தெய்வம் ஆஞ்சநேயனே. ஆள வந்த ராமன் எங்கள் ராமனே, நம்மை ஆளுகின்ற தெய்வம் ஆஞ்சநேயனே.
Rama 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 Ram Sri Rama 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 Ram Rama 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 Ram Sri Rama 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 Ram Sri Rama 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 Ram.
Ramachandramurthy மாபதே சம்போ சங்கர
Jai. நம பார்வதி பதே.
ஹர ஹர மகாதேவா. சீர்மேகும் எட்டு குடி வாழும், சீர்மேகும் எட்டு குடி வாழும் தெய்வானை தன்னுடைய மணாளனே வா வா. வேல் முருகாவே, வேல் முருகா, வேல் முருகாவே. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் முருகனுக்கு, ரத்தின சபை முருகனுக்கு, கொளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
ஜெய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ண லீலா நவநீதஹரா
கிருஷ்ணா தருணி
தாமோதரா கோவர்தனதரணா கிருஷ்ணா கோபி ஜனரமணா கோவர்தனதரணா. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புத்திரங்கு சிரித்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து
நிறைந்து.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டார் இந்தோள் மணிவண்ணா மலரடி செய்திருகாப்பு ஆயிரம் பல்லாண்டு. ஸ்ரீசைலே தயா பாத்திரம் ஸ்ரீவட்டாபுராபுரம்
26 வந்தே.
வந்தே
பவானி மாசமா திருவோணத்துக்கு
வாழி வாழிவாய் மணிப்பிள்ளை மாதவகான் வாழ மணவாள மாமுனியன் வாழியவன் வானம் திருவாய் மணிப்பிள்ளை மாநிலத்தோர் சேரும் உடைக்கும் சேர். மாமிக்கு போடுங்க.
வித்யாக்கு.
செய்யாராமரை தாழினை வாழிய சோலை வாழி திருநாவை வாழிய ஐயந்திய முக்கோலம் வாழிய கருணை பொங்கிய கண்ணினை வாழிய.
சேலை வாழ்வு திருநாப வாழியவே.
தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து ஓங்கி பெண் சென்னரோடு கயலுக பூங்குழுவை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடல் இறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
பல்லாண்டு பல்லாண்டு மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. பணிவாய் ஜோதி வளத்துறையும் பிரசீத பிரசீத. கழுத்துல போட்டுங்க. ரஸ்தோ அனுகிரகணந்தோ மகாந்தோ கிரகாஸ்தோ அனுகிரகணந்தோ தனம் தானியம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.
Jaya Jagadish Hare Krishna Jaya.